வணக்கம் நண்பர்களே, இன்று நான் சொல்லப் போறது ஒரு மர்மம். ஒரு கோவில் பற்றிய மர்மம். அதைக் கண்டுபிடிச்சவரே இனி பேச முடியாத நிலைக்கு போயிட்டாரு. இதுதான் கதை. பூமிக்கு அடியில் இருந்த கோவில். ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து. இடம் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே ஒரு கிராமம். அங்க ஒரு புதிய போர்வெல் தோண்டணும் என்பதற்காக எக்ஸ்கவேஷன் ஆரம்பிச்சாங்க. அந்த துளையில ஒரு கருங்கல் சின்னம் வந்தது. முதல் பார்வைக்கு ஒரு கல் மாதிரிதான். ஆனா அதை தட்டினதும் ஒரு பாழடைந்த வாசல் மாதிரி ஒலி வந்தது. எக்ஸ்கவேஷன் ஆபீசர் ஆன அருணாச்சலம் வந்து பார்த்தார். அவர் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருந்தவர். அவர் சொன்னார், இந்த கல்லுக்கு கீழே ஹாலோ ஸ்பேஸ் இருக்கிறது, இது அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கு. அந்த இரவு எக்ஸ்கவேஷன் நிறுத்தப்பட்டது. ஆனா அருணாச்சலம் அமைதியா இருந்தவரல்ல. அவர் இரவு ஃபிளாஷ் லைட் எடுத்துக்கொண்டு சைட்டுக்கு போனார். அவர் அந்த கல்லை மெதுவா தூக்கினார். அதுக்குள்ள ஸ்டெப்ஸ், மண்ணால மூடப்பட்ட அடித்தளம். அந்த வழி ஒரு பழைய கோவிலுக்கு போனது. சுவர்கள் அனைத்தும் கல். அதுல எழுத்துக்கள் இருந்தது, மிகவும் பழமையான வடிவம். கூடவே சில சிற்பங்கள், முகம் மங்கிய சிலைகள். அவர் நோட்புக்ல எழுதினார், இது சாத்தியமே இல்ல. இவ்வளவு ஆழத்தில் ஒரு கோவில், எந்த ஆவணத்திலும் இதைப் பற்றி சொல்லல. அவர் டார்ச் லைட் வைத்து நடந்து போனார். மத்தியில ஒரு பெரிய சன்னதி. அதுல ஒரு கருப்பு லிங்கம் இருந்தது. அவர் அதுக்கு போய் நின்றார். அந்த லிங்கம் மெதுவா ஈரமா இருந்தது. அவர் டார்ச் லைட் நெருங்கிய உடனே அதுல ஒரு முகம் தெரிந்தது. அது மனித முகம் மாதிரி, மூக்கும் கண்களும் தெளிவாயிருந்தது. அவர் ஒரு அடியே பின் போனார். அந்த சமயம் மேலிருந்து சிறிய மண் துகள் விழுந்தது. அவர் மேலே பார்த்தார். அந்த சுவர் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஒளிச்சது. அவர் வெளியே போனார். அடுத்த நாள் எக்ஸ்கவேஷன் குழு வந்தது. அந்த இடம் முழுக்க மண்ணால் மூடப்பட்டிருந்தது. அந்த ஓப்பனிங் ட்ரேஸ் ஆகவே இல்ல. அவர் சொல்ல முயற்சிச்சார், இங்கு ஸ்டெப்ஸ் இருந்தது. ஆனா யாருக்கும் நம்பிக்கை வரல. அவர் உடனே அந்த இடத்துல மார்க் வச்சாரு, ஜிபிஎஸ் ரெக்கார்டு எடுத்தாரு. அவருக்கு அந்த இன்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதிரி ஃபிளாஷா நினைவில் இருந்தது. மூன்று இரவுகள் முழுமையடைந்ததும் வாய் திறக்கும். மூன்றாம் நாள் இரவு அவர் அந்த இடத்துக்கு திரும்பினார். மழை விழுந்து கொண்டிருந்தது. அந்த மண் மீண்டும் சிறிது நெகிழ்ந்தது. அவர் டார்ச் எடுத்தார். அந்த சேம் ஓப்பனிங் மீண்டும் தெரிந்தது. அவர் கீழே இறங்கினார். இந்த தடவை கோவில் வேற மாதிரி இருந்தது. சுவர்கள் ஈரமாக ஒளிச்சது. அந்த கருப்பு லிங்கம் மெதுவா ஒரு மூச்சு எடுக்கிற மாதிரி ஒலிவிட்டது. அவர் பின் போனார். அந்த நேரம் சுவரிலிருந்து தண்ணீர் மாதிரி கருப்பு நிழல் பெய்தது. அது கால் தொட அவர் கத்த முடியல. அவர் டைரி விழுந்தது.
ஒரு லைன் மட்டும் தெரிஞ்சது. அது தூங்கவில்ல, நாம தான் அதன் கனவில். மறுநாள் மக்கள் சொன்னாங்க, அந்த ஆபீசர் திடீர்னு மாயமானார். அந்த இடம் மீண்டும் மூடப்பட்டு போச்சு. கவர்மெண்ட் ஃபைலில் எழுதப்பட்டு இருக்கு, சப்டரேனியன் டெம்பிள் ஹைபாதசிஸ் இன்கன்க்ளூசிவ். ஆனா இரண்டாயிரத்து பதினேழில் அந்த ஆபீசரின் மகன் அந்த டயரிய கண்டுபிடித்தான். அந்த பேஜஸ்ல இன்னும் ஈரம். அதுல கீழே ஒரு புதிய வரி இருந்தது. அவர் எழுதல, ஆனா இருந்தது. நான் இன்னும் கீழே இருக்கேன். அந்த கோவில் இன்னும் ஆழமா போகுது. அதான் நண்பர்களே, பூமிக்கு அடியில் இருந்த கோவில். ஒரு ரகசியம் இன்னும் பூமிக்குள் மூடி கிடக்குது. யாராவது அதை திறக்க முயற்சித்தால் அந்த கோவில் மீண்டும் விழித்துக் கொள்ளும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல மர்மக் கதைகளுக்கு ஸ்டேட்யூன் பண்ணுங்க. நன்றி.